LIFE தமிழ் செய்திகள். திவினேஷ் நல்லா பாடுறான், நீங்க கேட்டு பாருங்கள், அவனுடைய பாட்டு மிகவும் இன்பமாக இருக்கின்றது, நீங்க ஏன் இவனை எந்த போட்டிக்கும் கூட்டி போக முயற்சிக்கவில்லை என்று ரொம்பவும் கவலையாக கேட்டுக்கொண்டிருந்தார். இருந்தாலும் தங்களுடைய கஷ்டத்தை தாங்கள் எவ்வாறு சொல்லி வைப்பது என்று அந்த ஆசிரியையின் கதையை கேட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். யதார்த்தமாக சென்னையில் சரிகமப அடிசன் நடக்கும் பொழுது இவனை அங்கு அழைத்துச் சென்றேன். அந்த நிகழ்ச்சிக்கு இவன் பங்கு பற்றுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அது உண்மையா பொய்யா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியது. முயற்சி செய்து பார்ப்போம் என்ற ஒரு உத்வேகத்தில் இவனை சரிகமப நிகழ்ச்சிக்கு அழைத்துச் சென்றேன். இவர் என்னுடைய கணவர் பால் வண்டிக்குத்தான் டிரைவராக சென்று கொண்டிருக்கின்றார். அன்றே ஒரு நாள் லீவு கொடுத்து இவனை கூட்டிக்கிட்டு அந்த போட்டிக்கு சென்றிருந்தோம். அங்கு தினேஷின் தந்தை இவன் பாடுவதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். இவ்வாறு தனது நிலைமை தொடர்பாக தினேஷின் தாயார் அனிதா கூறி நின்றார். அவருக்கு அந்த சிறுவன் மீது நம்பிக்கை இருந்தது. இவன் நல்லாக பாடுகின்றான், ஆனாலும் இவன் இறுதிப் போட்டிக்கு தெரிவாவானா என்ற கவலையும் இருந்தது. கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்துக்கு அவன் ஒரு விடிவெள்ளியாக இருந்திருக்கிறான் என்பது ஆச்சரியமே. சரிகமப நிகழ்ச்சி இப்படிப்பட்டவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பும் அவர்களுக்கு கொடுத்த உற்சாகமும் இன்று வெற்றியாளராகவும் அவனின் குடும்பத்தில் இருக்கின்ற ஓரளவு கஷ்டத்தை போக்கும் ஒரு ஏற்பாடாகவும் அமைந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சரிகமப நிகழ்ச்சி தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு LIFE தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.